அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் விசா வழங்கப்படுவதற்கான புதிய சட்டத்தை Public Authority for Man Power June மாதம் முதல் வாரத்திலிருந்து அமல்படுத்த உள்ளது. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து விமான பயண எச்சரிக்கை, 71 பேர் படுகாயம், ஒருவரின் மரணம், விமானத்தில் சீட் பெல்ட் கட்டாயம், மிக முக்கியமான வீடியோ வெளியாகியுள்ளது, அதை பார்க்க போகிறோம். அடுத்து ஜூலை 31ஆம் தேதிக்குள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், அமைச்சகத்தின் கடைசி நாள் அறிவிப்பு. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய Public Authority for Man Power வரும் ஜூன் மாதம் தொடக்கத்திலிருந்து விசா வழங்குவதற்கான புதிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை அறிமுகம் செய்ய உள்ளதாக அரப் டைம்ஸில் தகவல் வெளியாகியுள்ளது. மனித வளத்திற்கான பொது ஆணையம் உள்துறை அமைச்சகத்துடன் இணைந்து இந்த புதிய விசா வழங்குவதற்கான செயல்முறையை அறிமுகம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சக உயர் அதிகாரிகளுடன் இணைந்து மீட்டிங் நடத்தவும் Public Authority for Man Power ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முக்கியமான மீட்டிங்கில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது புது விசால குவைத்துக்கு வரவங்க, ஷூன் விசால வேலை செய்யும் தொழிலாளர்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆடு ஒட்டகம் மேய்ப்பவர்கள், மீன்பிடி தொழிலாளர்கள், இவர்கள் இக்காமா டிரான்ஸ்ஃபர் செய்ய 300 கேடி செலுத்த தேவையில்லை என்றும் மற்ற பிற முக்கிய புதிய சட்டங்கள் விசா வழங்கப்படுவதில் அறிமுகம் செய்யப்படும் என Public Authority for Man Power தெரிவித்துள்ளது. அடுத்த ஒரு மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். விமான பயணம் என்றாலே ஒரு விதமான பயம் இருக்கதாங்க செய்யுது. இப்போ சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் டர்புலன்ஸில் ஏற்பட்ட காரணத்தினால 71 பேர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். மேலும் 73 வயது இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த முதியவர் மரணித்த சம்பவம் இப்போ பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இதுதாங்க அந்த வீடியோ. விமான தரப்பிலிருந்து என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, விமானத்தில் 211 பேசஞ்சர், 18 கேபின் குரூக்கள் இருந்ததாகவும் சீட் பெல்ட் போடாத பயணிகள் மட்டுமே விமானத்திற்குள் தூக்கி வீசப்பட்டு படுகாயம் அடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவர் வந்து மரணித்து விட்டார். அதனால் விமான பயணம் மேற்கொள்ளும் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க, கட்டாயமாக சீட் பெல்ட் அணிந்து கொள்ளுங்கள். அடுத்த தகவல், குவைத் சுகாதார அமைச்சகத்தில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களும் ஜூலை 31, 2024க்குள் தங்களது தனிப்பட்ட தரவுகளை புதுப்பித்துக் கொள்ளுமாறு குவைத்துடைய சுகாதார அமைச்சகம் டெட்லைன் அறிவித்துள்ளது. அதாவது வரும் ஜூலை மாத இறுதிக்குள் அனைத்து ஊழியர்களும் தங்களது கல்வி சான்றிதழ், மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸ் இப்படி அனைத்து தரவுகளையும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என Acting Under Secretary Doctor Abdul Rahman Al Mutairi அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். டாக்டர், நர்ஸ், டெக்னீஷியன் இப்படி அனைவரும் சுகாதார அமைச்சகத்தின் தங்களது பர்சனல் டீடைல்ஸ்களை அப்டேட் செய்து கொள்ள வேண்டும். அடுத்த தகவல், குவைத்தில் ஈதுல் அதா அதாவது பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு 10,000 ஆடுகளை ஜோர்டான் நாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய குவைத் முடிவு செய்துள்ளதாக கால்நடை தீவன வர்த்தக நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி மெனாவர் அல் அவ்வான் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து குவைத்திற்கு இறக்குமதி செய்ய ஆடுகளை பெருமளவில் தடை செய்யப்பட்டுள்ளதால் இப்போ ஜோர்டான், துருக்கி, சிரியா ஆகிய நாடுகளிலிருந்து செம்மறி ஆடுகள் குவைத்திற்கு இறக்குமதி செய்யப்பட உள்ளன. அடுத்து வாங்க ஃபிளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் 13,600 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 63 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 13,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 78 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 14,500 ரூபாய்க்கு ஒமன் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 78 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 16,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 61 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு குவைத் 13,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு ஹைதராபாத் 50 குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 59 குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 44 குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 270 ரூபாய் 60 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 972 ரூபாய் 75 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 955 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 23 தினாராக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதே மாதிரி ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.